எத்திசையும் போற்றும் முத்தமிழறிஞருக்கு நூற்றாண்டு நிறைவு விழா. வாழ்த்தி மகிழும் Kader Batcha Muthuramalingam B A M L A, மாவட்ட கழக செயலாளர், சட்டமன்ற உறுப்பினர், ராமநாதபுரம் மாவட்ட திமுக கழகம்.
Voice of South நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் ஓய்வு பெற்ற முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரியும் அரசியல் விமர்சகருமான ஐயா திரு பாலச்சந்திரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம் பாலாஜி. வணக்கம்.
இந்தியா கூட்டணியினுடைய அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும்னு பலரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் என்டிஏ அலையன்ஸ் வந்து அவங்களுடைய ஆலோசனை கூட்டம் நடத்தி இன்னைக்கே வந்து யார் பிரதமர் வேட்பாளர் அப்படின்றத அறிவிப்பு செய்ய இருக்காங்க. கிட்டத்தட்ட என்டிஏ அலையன்ஸாக ஃபார்ம் ஆக போகுது அப்படின்றதான் பல செய்திகள் உணர்த்துது. இந்த கூட்டணி ஆட்சி, இதுவரை இருந்த அந்த பாஜக ஆட்சி, என்டிஏ அலையன்ஸ் இல்லை இந்தியா அலையன்ஸ் வந்து பாசிச பாஜகன்னு அடையாளப்படுத்தப்பட்டுச்சு. இப்போ அந்த கூட்டணி ஆட்சி பாஜகவை கட்டுப்படுத்துமா?
முதல்ல யார் கூட்டணி ஆட்சி நடக்குங்கிறத பொறுத்த மட்டும் என்னுடைய அபிப்பிராயம் என்னென்னா, இந்தியா கூட்டணி வந்து இன்ஃபார்மலாக வந்து முதல்ல இவங்களை அப்ரோச் பண்ணுவாங்க, நிதிஷ்குமாரையும் சந்திரபாபு நாயுடு. அவங்க பாசிட்டிவ் சிக்னல் கொடுத்தாங்கன்னா வெளிப்படையாக அனு அறிவிப்பாங்க, நாங்கள் மினிஸ்ட்ரி ஃபார்ம் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ண போகிறோன்னு. பாசிட்டிவ் சிக்னல் இல்லைன்னா நாங்கள் ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அநேகமாக உடனடியாக அவங்க வந்து கட்சி மாற மாட்டாங்க நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும். அதனால் நீங்கள் சொல்கிறபடி சந்திரபாபு நாயுடு வந்து ஆந்திரா பேக்கேஜ் வர்ற வரைக்கும் அது வெயிட் பண்ணுவார், அதுக்கு முன்னாடி மாற மாட்டார். நிதிஷ்குமார் மாறுவார், எப்போ மாறுவார்னு யாருக்குமே தெரியாது. அவர் திரும்ப திரும்ப மாறிக்கிட்டு இருந்தவர் மறுபடியும் மாறினா அதிசயம் இல்லை. முக்கியமான காரணம் என்னென்னா, பாஜக வந்து தன்னுடைய நேச கட்சிகளை, தன்னுடைய தோழமை கட்சிகளை வந்து சரியாக நடத்தலை. அது சேர்றது, கூட்டு சேர்றது, அதுக்கப்புறம் அவங்கள ஒழிச்சு கட்டுறதுங்கிறது அவங்களுடைய பாலிசியாக இருந்தது. சிவசேனா, அது இங்கே ஏடிஎம்கே நிலைமை எப்படி இருக்குது, இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏன் நிதிஷ்குமாரே வந்து சிராக் பிஸ்வான் பாஸ்வான் இருக்கார், பாஸ்வானுடைய பையன், அவர் போன அசம்பிளி எலெக்ஷனில் என்ன பண்ணார், கூட்டணியில் இருந்தார். நிதிஷ்குமார், சிராக் பாஸ்வான், பிஜேபி மூணு கூட்டணியில் இருந்துச்சு. நிதிஷ்குமாருடைய கேண்டிடேட்டுக்கு எதிராக தன்னுடைய கேண்டிடேட் நிப்பாட்டி வச்சு தலித் ஓட்டை பிரித்து நிதிஷ்குமார் வந்து அந்த கூட்டணியில் பிஜேபி நிதிஷ்குமார் ரெண்டு கட்சியில் நிதிஷ்குமாருடைய கட்சியை அதே எண்ணிக்கையில் எம்எல்ஏ வச்சுருந்தாங்க. அதை குறைச்சி விட்டு குறைஞ்ச எண்ணிக்கையில் கொண்டு வந்துட்டு, நீங்கள் இப்போ குறைஞ்சபட்ச எண்ணிக்கையில் இருக்கீங்கல்ல, அது அதிகபட்ச எண்ணிக்கையில் உள்ள நாங்கள் தானே முதலமைச்சர் ஆகணும்னு முதல்ல ட்ரை பண்ணாங்க. ஆனால் அந்த நேரத்தில் அவங்களுக்கு வந்து இதில் மகாராஷ்டிராவில் வந்து நிலைமை தலைகீழாக மாறிப்போச்சு. அவர் பிரிஞ்சு போயிட்டார் இப்போ தாக்கரே வந்து. அப்போ உத்தவ் வந்து அது மாதிரி பிரிஞ்சு போனதுனால, கவர்மெண்ட்டே போயிட்டதுனால, அதனால கிடைச்ச பெனிஃபிட் வந்து நிதிஷ்குமாருக்கு கிடைச்சது. அவர் வந்து முதலமைச்சர் ஆனார். ஆனால் முதலமைச்சர் ஆனதுக்கப்புறமா அவருக்கு பெரிய மரியாதை அங்கே இல்லைன்னு உணர்ந்தார். அதனால வெளியில் வந்தார். வெளியில் வந்து இவங்க கூட சேர்ந்தார்.
இங்கே வந்து அவர் என்ன எதிர்பார்த்திருப்பாருன்னா, ஒருவேளை தன்னை பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்திருப்பார். அந்த அனௌன்ஸ்மெண்ட் இல்லைங்கிற வெறுப்பில் மறுபடியும் பிஜேபியோட போய் சேர்ந்தார். இது மாதிரி மாறிக்கிட்டே இருக்கார். திரும்ப அங்கே வந்து மரியாதை குறையுது அப்படின்னு சொல்லி பார்த்தாருன்னா மறுபடியும் அவர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சந்திரபாபு நாயுடு பொறுத்த மட்டும் கொள்கை ரீதியாக இவங்க ஒன்றா இல்லை. சந்திரபாபு நாயுடு முஸ்லீம்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வேணும்னு சொல்ல அழுத்தம் திருத்தமாக சொல்கிறவர். இவங்க முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கவே கூடாதுன்னு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறவங்க. அப்படி முஸ்லீம்கள்னு சொல்லும்போது யாருமே முஸ்லீம்கள்ங்கிற மத அடிப்படையில் கொடுக்கல. கான்ஸ்டியூஷன் ஆர்டிகல் சிக்ஸ்டீன் ஃபோர் என்ன சொல்லுதுன்னா, சோஷியல் அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்டு யாராக இருந்தாலும் இர்ரெஸ்பெக்டிவ் ரிலிஜன் அவங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் கொடுக்கறது வந்து சரின்னு சொல்லி சொல்லுது. அதனால முஸ்லீம்ஸ்னு சொல்கிறதுல உதாரணம் தமிழ்நாட்டில் லப்பை முஸ்லீம் வந்து பேக்வேர்டு, ஆனால் இன்னும் சில முஸ்லீம் வந்து பேக்வேர்டு கிடையாது. அதனால் பேக்வேர்டு முஸ்லீம் இனங்காட்டப்பட்டவர்களுக்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு கொடுக்குறாங்க. அது மாதிரி சந்திரபாபு நாயுடு கொடுக்கணும்னு சொல்லி சொல்கிறாரு, இவங்க அதை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதனால் எத்தனை நாள் சேர்ந்து இருப்பாங்கன்னு சொல்லி நமக்கு தெரியாது. யாராவது ஒருத்தங்க டைல்யூட் பண்ணணும். தன்னுடைய ஓட் பேங்க் போகிற விஷயத்தில் சந்திரபாபு நாயுடு டைல்யூட் பண்ண மாட்டார். அதனால் டைல்யூட் பண்ணுறதுனா இவங்க தான் பண்ணணும். அப்போ வாஜ்பாய் பண்ண மாதிரி கான்ட்ரவர்ஷியல் இஷ்யூ எதையுமே நாங்கள் ரைஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளணும். இது வந்து உங்களுடைய கேள்விக்கு வந்து பதிலாக அமைஞ்சிருக்கு. மறுபடியும் ஒரு என்டிஏ கூட்டணி அமைந்தால் முழு சர்வாதிகாரமும் பெற்றவராக திகழ்ந்த திரு மோடி திரு மோடி அவர்கள் மறுபடியும் பிரதமராக வந்தால் அப்படிப்பட்ட சர்வாதிகாரத்தோடு இருக்க முடியும். அது உண்மை.
அப்போ கடவுளாக தன்னை உணர்ந்த மோடி வந்து சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரையும் அவர்கள் சொல்படி கேட்க வேண்டிய அவசியம் ஏற்படும் இல்லையா?
ஆமாம். பாரதியார் நான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை ஒன்று எழுதினார். அதில் முதல் நாலு வரி என்ன வரும்னா, வானில் பறக்கும் புல்லெல்லாம் நான், மண்ணில் திரியும் விலங்கெல்லாம் நான், கானிழல் வளரும் செடியெல்லாம் நான், காற்றும் புனலும் கடலுமே நான் அப்படின்னு சொல்லி முதல் வரி. அது மாதிரி இருந்தார். கடைசி நாலு வரி எப்படி இருக்கும்னா, நான் எனும் பொய்யை நடத்துவோன் நான் அப்படிங்கிறது கடைசி வரி. இப்போ மோடி வந்து அந்த மாதிரி ரியலைஸ் பண்ணியிருக்காருன்னு சொல்லி யோசிக்க வேண்டியிருக்கு.
இந்தியா கூட்டணியினுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கு. இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புறப்பட்டார், டெல்லி புறப்பட்டார். இப்போ பேசிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல அந்த இந்திய அலையன்ஸினுடைய கூட்டத்தில் அவங்களுடைய கூட்டணி கட்சிகளினுடைய ஒப்பீனியனை கேட்டுட்டு தான் எங்களுடைய ஒப்பீனியன் நாங்கள் சொல்ல முடியும் அப்படின்னு rahul gandhi முன்பே சொல்லியிருந்தார். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு எத்திக்ஸ் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா வந்து தேர்தலை எதிர்கொண்ட போது ஒரு கூட்டணியும் அதற்கு பின்பாக ஒரு கூட்டணியும் வச்சுக்கொள்ளக்கூடாது அப்படின்ற ஒரு எத்திக்ஸ் எல்லாம் இந்த பாலிடிக்ஸில் பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கா? அல்லது மோடி வரக்கூடாது, அதுக்காக நாங்கள் சந்திரபாபு நாயுடையும் நிதிஷ்குமாரையும் அணுகணும், அதுக்கு வந்து நம்ம வந்து உழைக்க வேண்டிய அவசியம் இருக்குது, நம்ம பேசணும் அப்படின்ற அந்த நிலைப்பாடு எடுக்கணுமா?
அதாவது எமர்ஜென்சிக்கு அப்புறம் ஒரு எட்டு மாநில அரசுகள் வந்து காங்கிரஸோ காங்கிரஸ் சார்புள்ள அரசுகளாகவோ இருந்தது. அந்த எட்டையும் வந்து அவங்க கலைச்சாங்க அந்நேரம். அது வந்து constitutionally right but ethically wrong. ஏன்னா அந்நேரம் வந்து பொம்மை ஜட்ஜ்மெண்ட் வரல. ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் நினச்சா ஒரு கவர்மெண்ட்டை ஸ்டேட் கவர்மெண்ட்டை கலைச்சாத நிலைமை இருந்தது. மறுபடியும் வந்து அந்த எலெக்ஷன் வேவில் இவ்வளோ தூரத்துக்கு ஜெயிச்சு வந்திருக்கிறதுனால தொடர்ந்து நம்ம வந்து மாநிலத்திலையும் ஆட்சியை பிடிச்சிடணும், இப்போ எலெக்ஷன் நடத்தினா மாநிலத்திலையும் இந்திரா காந்திக்கு எதிராக திரும்புவாங்க அப்படின்னு சொல்லி அவங்க நடத்தினாங்க.
இதுல எல்லாம் வந்து ஒரு டிலம் டிலமா பொசிஷன் தான். இருதலைக்குள் எறும்பு மாதிரி தான். நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து இவங்க வந்து மோடி போக வேண்டும் என்பது முக்கியமாக, இந்த நாட்டில் சர்வாதிகாரத்தை கொண்டு வர வேண்டும் என்று முயற்சி செய்த மோடி போக வேண்டும் என்பது முக்கியமா, அரசியல் தூய்மை என்பது முக்கியமா அப்படிங்கிற கேள்வி வருது. அவங்க தான் அதுக்கு பதில் சொல்லணும். என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு தெரியல.
அது வந்தால்தான் இவங்க திரும்பியும் வந்து நீங்க அடிச்சிட்டீங்க விடக்கூடாது, அப்போ மோடி விடக்கூடாதுன்னா நீங்க வந்து அவர் ஆட்சி அமைக்க விட்டுறாதீங்க அப்படின்ற அந்த ஒப்பீனியன் இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுத்துக்க முடியுமா? அதை கரெக்டுன்னு
இல்லை, என்னை பர்சனலாக கேட்டால் நான் எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா மக்களுடைய தீர்ப்புன்னு ஒன்று இருக்குது. அந்த மக்களுடைய தீர்ப்புக்கு தலை வணங்கணும். இப்போ இதில் வந்து பிஜேபியிலேருந்து பாதி பேர் கிளம்பி இங்கே வரல. அவங்களா இப்போ நான் சொன்னேன்ல, கொஞ்ச நாளில் வந்து nitishkumarஓ அல்லது இவர் சந்திரபாபு நாயுடு இங்கே விலகி இங்கே வந்தாங்கன்னா அது ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கும். ஏன்னா அது காரணம் இருக்கும். இன்றைக்கி வந்து இப்போ பிஜேபி வந்து வகுப்புவாத கட்சின்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு தெரியாதா? தெரிஞ்சுதானே கூட்டு வச்சார். இப்போ வந்து அது வகுப்புவாத கட்சி, அதனால் நான் அங்கே கூட இருக்க மாட்டேன், நான் இந்தியா கூட்டணியோட வந்துடுவேன் அப்படின்னு சொன்னால் அது சந்தர்ப்பவாதமாகத்தான் பார்க்கப்படும்.
ஆனால் மாநில சுயாட்சி கூட்டணிக்கான கூட்டாட்சிக்கான ஒரு ஒரு முன்னெடுப்பாக ஒருவேளை சந்திரபாபு நாயுடு nitishkumar வந்தாங்கன்னா மாநில கட்சிகளுக்கான பங்களிப்பு அப்படின்றது முக்கியத்துவம் பெறும் இந்தியா அலையன்ஸ்ல.
ஆமாம், ஏற்கனவே மாநில கட்சிகளுக்கு இங்கே முக்கியத்துவம் இருக்குது. அது இன்னும் வலு வலுப்படும், அதில் சந்தேகம் இல்லை அவங்க வந்தாங்கன்னா.
ஆனால் இப்போ யூபி போன்ற இடங்கள்லேயே பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு இருக்கிறத வந்து இந்துத்துவா அரசியல் எடுபடலை, இல்லை மோடியினுடைய வெறுப்பு பேச்சு எடுபடலை அப்படின்னு எடுத்துக்கிறதா, அல்லது மத்திய பிரதேஷ் ராஜஸ்தான் போன்ற இடங்கள்ல பாஜக ஜெயிச்சிருக்கிறது அப்படின்னு பார்க்கிற பொழுது அப்போ இந்த இந்த பிரச்சனை நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
அதாவது இந்துத்துவாவை பற்றி பேசுனாங்க. ராமர் கோயில் வந்து பிரதிஷ்டை பண்ணி விழா எடுத்தாங்க. அந்த விழாவில் வந்து முக்கியமானவர்களாக சில பேரை உள்ளே அனுப்புனாங்கல்ல, அதில் ஓபிசியும் ஷெட்யூல் காஸ்ட்டும் ஷெட்யூல் ட்ரைபும் எத்தனை பேர் இருந்தாங்க? இந்த எல்லா ஊர்லேயும் ஓபிசி எஸ்சி எஸ்டி பாப்புலேஷன் தான் மெஜாரிட்டி. இப்போ ராமர் கோயிலை பற்றி இவ்வளோ பண்ணும்போது அவங்களாம் ராமரை கும்பிட்றவங்க தான் அந்த ஜனங்கள்லாம். ஆனால் அவங்களுக்கு அங்கே இல்லையே, அங்கே அந்த போதுமான முக்கியத்துவம் அளிக்கப்படலைன்னா அது அவங்கள சுருக்குன்னு குத்துமே. கார்கே வந்து என்ன சொன்னார்னா, எங்கள் ஊரில் வந்து நான்லாம் நான் உட்பட எங்கள் ஊரில் கோயிலுக்குள்ளே போக முடியாதுன்னாரு. இவர் உட்பட என்ன, கோவிந்த் வந்து இங்கே வந்து பிரசிடெண்ட்டாக இருந்தார், அவர் கோயிலுக்குள்ளே விட்டாங்களா இவங்களுடைய ஆட்சி நடக்கும்போது? அப்போ நான் நினைக்கிறேன் இவங்க நினைச்ச பலன் தராமல் போனதுக்கு காரணம் இவங்களுக்கு உள்ளே இருக்கிற அந்த அடிப்படை தத்துவம், வர்ணாசிரம தத்துவம், அது இவங்ககிட்ட இருக்குது, இவங்க மாற்றிக்கல. அது வந்து அவங்களுக்கு எதிராக வந்து திரும்பிடுச்சு. இவங்க சும்மா ராமர் கோயில் கட்டாமல் இருந்திருந்தா கூட அங்கெல்லாம் ஃபைசலாபாத்லாம் இவங்க ஜெயிச்சிருப்பாங்க. கட்டி அதில் சில பேருக்கு மட்டும்தான் முன்னுரிமை கொடுத்தது அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் உள்ளூரில் வந்து நம்ம விஷயங்களை வந்து மழுப்ப முடியாது. வெளியில் உள்ளவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். இப்போ நான் இதில் நார்த்து டுவெண்ட்டி ஃபோர் பர்கானாஸில் வந்து அடிஷ்னல் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட்டாக இருந்தபோது பஞ்சாயத்து இதில் வந்து ஒரு கிரா கிராம பக்கம் போயிருந்தேன். அப்போ ஒருத்தர் ரொம்ப கோவமா என்கிட்ட சொல்கிறாரு, சார் எங்கள் கிராம பஞ்சாயத்து பிரசிடென்ட் இருக்கானே, இவன் வெள்ளை வேட்டி கட்டி நான் பார்த்ததே இல்லை சார், க பழுப்பு கலரில் ப்ரௌன் வேட்டி தான் கட்டியிருப்பேன், இப்போ தும்பப்பூ மாதிரி வெள்ளை வேட்டி எங்கேருந்து சார் கட்டுறேன்? பாருங்கள், கிராமத்தில் அந்த லஞ்சத்தை வந்து மறைக்க முடியாது. அது மாதிரி இந்த ராமர் கோவில் கட்டுனது, நிலத்தை வாங்கினது, அது சில பிரச்சனைகள், அது வந்து இவரே சிஏஜியே தன்னுடைய அறிக்கையில் வந்து குறிச்சிருக்காரு. அப்போ இந்த மாதிரி இதெல்லாம் நமக்கு வந்து அவ்வளோ தூரத்துக்கு விவரம் தெரியாமல் இருக்கலாம், அல்லது ஏதோ ஒன்று நடந்திருக்குன்னு நினைக்கலாம். ஆனால் உள்ளூரில் உள்ளவங்களுக்கு டைரெக்டாக தெரியும். அப்போ இவங்கெல்லாம் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்காக தான் ராமர் பேரை சொன்னாங்களா அப்படிங்கிற கேள்வி வரும். அதனால் ராமர் கோயில் இவங்களுக்கு எதிர்பார்த்த பலனை வந்து கொடுக்கல அப்படிங்கிறது வந்து உண்மை. இதில் இதை இப்போ யூபியை பொறுத்த மட்டும் இது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம் என்னென்னா, வெகுவாக இவர்களால் புகழப்பெற்ற புல்டோசர் கல்ச்சர் வந்து மக்கள் ஏற்றுக்கல. It's a fact. ஏன்னா புல்டோசர் வச்சு மோடியே புகழ்ந்தார், எந்த புல்டோசரை வச்சு யூஸ் பண்ணணும்னு சொல்லி மோடி யோகிட்ட கற்றுக்கோங்கன்னாரு. யோகி என்ன பண்ணார்? ரெண்டு கையும் இல்லாத ஒருத்தன் அவனை கூட்டத்தில் கல் எறிஞ்சான்னு சொல்லிட்டு அவன் வீட்டை போய் இடிச்சாங்க. ரெண்டு பேர் ஜெயிலில் இருந்தாங்க அந்த கூட்டம் நடந்தபோது. அவங்கள கூட்டத்தில் கல் எறிஞ்சாங்கன்னு சொல்லி அவங்க வீட்டை இடித்தாங்க. அப்போ இவங்க வந்து ஜனங்கள் வந்து பார்க்குறாங்கல்ல, இது ஏதோ காரணத்தை சொல்லி வேறு ஏதோ காரணத்துக்காக இடிக்கிறாங்க. அப்போ இன்றைக்கி அவங்க வீடு இடிபடுதுன்னா நாளைக்கு என் வீடு இடிபடும். அந்த உணர்வு வந்து மக்களுக்கு வந்துருச்சு. இந்த மாதிரி இது பண்ணாங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நிறைய செலவழிச்சாங்க யூபியில். வெறும் ஹிந்துத்துவம் மட்டும் அவங்க பேசலை, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு நிறைய செலவழிச்சாங்க. ஈட்டான்னு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லாம் நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி போயிருக்கேன். இப்போ சில ஆண்டுகளுக்கு முன்னாடி அதே மாதிரி தான் இருந்தது. அந்த டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸில் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸில் பல இடங்களில் வந்து உங்களுக்கு வந்து ஒத்தையடிப்பாக தான் இருந்தது. ஒரு கச்சா ரோடு கூட கிடையாது. அந்த மாதிரி இருந்த மாநிலத்தில் வந்து நிறைய வந்து செலவழிச்சாங்க. இப்போ இவ்வளவுலாம் செலவழிக்கும் போது அவங்க இன்னொன்று யோசிப்பாங்க ஜனங்கள் வந்து, சரி இவ்வளவுலாம் செலவழிக்கிறீங்க, பள்ளிக்கூடத்துக்கு ஏன் செலவழிக்க மாட்டேங்கிறீங்கன்னு கேட்பாங்க. ஜனங்கள் அவ்வளோ தூரத்துக்கு முட்டாள் இல்லை. அப்போ இவங்க செலவழிக்கிறது எல்லாமே வந்து இன்னொரு அல்டீரியர் மோட்டிவ் இருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் அவங்களுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஜனங்கள் தங்களுக்கு கிடைக்கிற நன்மை தீமை அடிப்படையில் தான் ஓட்டு போடுவாங்க. அவங்களுக்கு கான்ஸ்டியூஷனை பற்றி இந்த நாட்டில் நூற்றுக்கு தொண்ணூறு பேருக்கு கான்ஸ்டியூஷனை பற்றி தெரியாது. ஆனால் கான்ஸ்டியூஷன் கொடுத்த அடிப்படை உரிமைகளின் காரணமாகத்தான் இந்த சுதந்திரம் இருக்குது. இந்த சுதந்திரம் பறி போகும்போது கான்ஸ்டியூஷனை பற்றி தெரியலனாலும் ஏன் சுதந்திரத்தை பறிக்கிறாங்கன்னு சொல்லி அதுக்கு எகென்ஸ்டாக வந்து போயிடுவாங்க. அது மாதிரி சில சமூக உரிமைகள் மறுக்கப்பட்டன, சில பொருளாதார உரிமை உரிமைகள் மறுக்கப்பட்டன. அதுக்கப்புறம் ஆன்டி சோஷியல் மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு சொன்னது வந்து ஆரம்பத்தில் வரவேற்கப்பட்டாலும் முடிவில் அது வரவேற்கப்படவில்லை. ஏன்னா இவங்க ஆன்டி சோஷியல்னு குறிப்பிட்ட சில குழுமங்களை குறிவைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஜனங்கள். இதெல்லாம் சேர்ந்து இவங்களுக்கு எகென்ஸ்டாக போயிடுச்சு.
இப்போ யூபி மக்கள் வந்து அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்பதற்கான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க, அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோன்னு காங்கிரஸ் கட்சி சொல்லுது. இன்னொரு பக்கம் இந்தியா கூட்டணி என்னென்ன குற்றச்சாட்டுகள் முன்வைத்தார்களோ அதையே தனக்கான கிரெடிபிலிட்டியா பிரதமர் மோடி இப்போ சொல்லிட்டு இருக்காரு. குறிப்பா நேற்று பேசிய மோடி அவர்கள் சொல்றாரு, நாங்க வந்து இந்தியா கூட்டணி மொத்தமாக வாங்கிய வாக்குகளை விட அதிகப்படியான வாக்குகளை பெற்றிருக்கோம் தனி கட்சியாக. இதுவே வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கான ஒரு அடித்தளம் தான், பாதுகாப்பதற்கான அடித்தளம் தான், மக்கள் முடிவெடுத்துட்டாங்கன்னு சொல்றாரு. இன்னொரு புறம் வந்து நாங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் பண்றோம், தேர்தல் ஆணையத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறோம், பியூரோக்ரஸியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறோம் அப்படின்றலாம் பல சொன்னாங்க. அப்படி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் இந்த வாக்குகள் பெற்றிருப்பீங்களா அப்படின்ற கேள்வியும் முன்வைக்கிறாரு.
இவங்க தேர்தல் ஆணையத்தை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாமல் இருந்தாங்கன்னா பிஜேபிக்கு குறைஞ்சது ஐம்பது சீட்டு கம்மியாக இருந்திருக்கும், சந்தேகமே இல்லாமல். என்னைக்கு வந்து இவர் வந்து அதிக புள்ள பெற்றுக்கிறவங்களுக்கும் ஆக இது ஊடுருவல்காரர்களுக்கும் வந்து இவங்க உங்கள் சொத்தை தூக்கி கொடுத்துருவாங்கன்னு என்னைக்கு இவர் பேசினாரோ அன்னைக்கு இந்த தேர்தல் ஆணையம் நோட்டீஸ் இஷ்யூ பண்ணியிருக்கணும். இந்த தேர்தல் ஆணையம் வந்து ஒரு பல்லு இல்லாத புல் புலி, இவங்கள மாதிரி ஒரு கோழைத்தனமான ஒரு தேர்தல் கமிஷனை நான் பார்த்ததே கிடையாது. அப்படி இவங்க அன்னைக்கு நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்கன்னா ஜனங்கள் வந்து ஏதோ இவ்வளோ பெரிய தப்பு பண்ணுறாருன்னு தேர்தல் ஆணையமே நோட்டீஸ், ஏன் பால் தாக்கரேக்கு வந்து ஆறு வருஷம் போட்டியிடக்கூடாதுன்னு தேர்தல் ஆணையம் கட்டளை பிறப்பிக்கலையா? அப்படிப்பட்ட தேர்தல் பாரம்பரிய தேர்தல் ஆணையத்தை கொண்டு இவங்க என்ன பண்ணாங்க? இவங்க வாழாவிருந்ததன் காரணமாகத்தான் இத்தனை சீட்டு வந்து மோடி கிடைச்சது. அதனால் இன்னைக்கு இவர் சொல்றாருல, எங்களுக்கு அதிக ஓட்டு கொடுத்துருக்காங்கன்னு, அதிக ஓட்டு அவருடைய கருணையினால் கிடைத்தது, அதுதான் உண்மை.
இதில் இப்போது என்டி அலையன்ஸே ஃபார்ம் ஆனால் கூட இப்போது முன்ன மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதோ இல்லை இடி ஐடி போன்ற தன்னாட்சி அமைப்புகளை கட்டுப்படுத்த முடியாது அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல, அது எப்படி சாத்தியமா? அது
அவங்க தயங்குவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு காட்டாட்சி நடத்திக்கிட்டு இருந்தாங்க, யார் என்னும் கேட்க முடியாது அப்படின்னு சொல்லி. இப்போ யாருமே வந்து ஒருத்தர் மேலே இடி கே பிரச்சனை என்னென்னா, போலீஸ் கேஸ் போட்டால் சிஆர்பிசி படி பல வழிமுறைகள் இருக்குது, தன்னுடைய நிரபராதித்தன்மையை நிரூபிக்கிறதுக்கான பல வழிமுறைகள் இருக்குது. இதில் வந்து எப்படின்னா, இந்த பிஎம்எல்ஏ போட்டதில் வந்து அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்ததுக்கப்புறம் என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு வந்து பவர் கொடுத்ததில் இப்போ என் மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்கிறாங்கன்னு சொல்லி வைங்க, நான் குற்றவாளி இல்லைன்னு நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குது. ஆனால் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் படி, இந்தியன் ப்ரொச பீனல் கோடு படி நீங்கள் வந்து இப்போ போலி போலீஸாக இருக்கீங்க, என்னை வந்து நீங்கள் வந்து கேஸ் போடுறீங்கன்னா நான் குற்றவாளின்னு நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு உங்கள் பொறுப்பு. அப்போ இதில் வந்து நீங்கள் சொல்கிறதெல்லாம் வேத வாக்கா வந்து முதல்ல நம்புற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துடுது. அப்படித்தான் இன்றைக்கி வரைக்கும் இந்த பிஎம்எல்ஏ கேஸில் வந்து சிசி சிசோடியாவிலேருந்து எல்லாரும் இன்றைக்கி வரைக்கும் பெயில் கிடைக்காம இருக்காங்க. அல்லது சந்திரசேகர் அவருடைய பொண்ணு வந்து இன்னும் பெயில் கிடைக்காம உட்காந்துக்கிட்டது காரணம் இதுதான், இந்த காரணம் தான். அப்போ இது வந்து அடிப்படை அடிப்படை நீதி தத்துவத்திற்கு எதிரானது இந்த ஆக்ட் வந்து, இந்த பிஎம்எல்ஏ வந்து. அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இதுக்கு முன்னாடி சர்வசாதாரணமாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த மாதிரி பண்ணுறது வந்து கொஞ்சம் பயப்படுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ அடுத்து வரக்கூடிய ஆட்சி கொஞ்சம் வெளிப்படைத்தன்மையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பத்தாண்டு காலம்
வெளிப்படைத்தன்மையில் அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்த நான் தடியெடுத்தவன் தண்டல்காரன் இருந்தாங்கல்ல, அது இப்போ கொஞ்சம் குறையும். So you cannot underestimate Modi. Modi is a very shrewd politician. இப்போ இன்னைக்கு அவருக்கு வந்து அவருடைய கட்சிக்குள்ளேயும் பல இது இருக்குது, எதிர்ப்பு இருக்குது. அது எல்லாத்தையும் மீறி வரணும்னா அவர் என்ன பண்ணணும்? ஒரு மேஜிக் பண்ணணும்.
நான் பிரதமராக கூடாதா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு.
இப்போ இவர் எல்லாத்தையும் மீறி பிரதமர் ஆயிட்டார்னா மறுபடியும் கட்சிக்குள்ளேருந்து இவருக்கு கட்காரிலேருந்து ஆரம்பித்து எல்லாருமே எதிர்ப்பு கொடுக்க தான் போகிறாங்க. அப்போது மக்கள் வந்து இவருக்கு ஏகோபித்த ஆதரவு கொடுக்குற மாதிரி எதையாவது செய்யணும்.
அப்படி ஏதாவது செஞ்சாருன்னா உடனே கட்சிகளை உட்கட்சி கலவரம் வந்து அடங்கி போயிடும். அப்போ அதுக்கு வந்து அவர் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். ஏதாவது ஒரு ஸ்டண்ட் அடிப்பார், என்ன ஸ்டண்ட் அடிக்க போறாரு அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கணும்.
இங்க என்ன நடக்குது பத்தாண்டு பாஜக ஆட்சியில வந்து என்ன நடந்தாலும் இங்க இருக்க ஊடகங்கள் பேசுதோ இல்லையோ, சர்வதேச ஊடகங்கள் தான் தலையிட்டு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதற்கு பிறகுதான் நம்ம பேச பொருளே ஆகும். அப்படி எல்லாமே இனிமேல் இருக்காது, அப்படி எடுத்துக்கலாமா?
இனிமேலும் இருக்காதுன்னு சொல்லி எடுத்துக்க முடியாது. ஓரளவு பேச ஆரம்பிப்பாங்க, கொஞ்சோண்டு தைரியம் வரும். இதுக்கு முன்னாடி தைரியமே இருந்ததில்லை, இப்போ கொஞ்சோண்டு தைரியம் வரும்.
இப்போ இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நாற்பது இடங்கள் அப்படின்றது பெரிய விஷயம். போன இடம் போன வாட்டி கூட வந்து முப்பத்தி ஒன்பது தான், இப்போ நாற்பதுமே அடிச்சிருக்காங்க, ஸ்வீப் அடிச்சிருக்காங்க. அப்படின்றப்போ இதுல முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய பங்களிப்பு அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
முதல்ல அவர் தன்னை முன்னிறுத்தலை. மோடிஸ் கேரண்டி மோடிஸ் கேரண்டி இவர் பேசினாரு, அது மாதிரி அவர் வந்து தன்னை முன்னிறுத்தலை, தன்னுடைய கொள்கையை முன்னிறுத்தினார். அடுத்து அவர் முதல்வரான இன்னைக்கு வரைக்கும் the way I was impress, எல்லாத்தையும் சொல்கிறேன் நான், இங்கே உள்ள ஃபாரினில் உள்ள என் ஃப்ரெண்ட்ஸ் கேட்டாலும் we are proud of our C M because the way you know he projected himself as C M. அது ரொம்ப முக்கியம். அவர் என்ன சொன்னார்? எனக்கு வாக்களித்தவர்களுக்கு மட்டுமல்ல நான் முதலமைச்சர், எனக்கு வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்துத்தான் நான் முதலமைச்சர் என்பதை நான் உணர்ந்திருக்கின்றேன். முதல்ல சொன்ன வார்த்தை அதுதான். அடுத்து கோவிட் சமயத்தில் வந்து இவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது இவர் வந்து கேட்டார், எங்களுக்கும் ஃபீல்டு ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, போய் பார்க்குறோம்ல, கூட்டத்தில் வந்து இந்த கோவிட் பற்றி பண்ணுற டிஸ்கஸ் பண்ணுற கூட்டத்தில் எங்களையும் சேர்த்து வச்சுக்கலாம்னு வேண்டுகோள் விடுத்ததுக்கு அன்றைய முதலமைச்சர் இபிஎஸ் வந்து என்ன சொன்னார்? அவர் என்ன டாக்டரா அவரை கூப்பிடுறதுக்குன்னாரு. அப்படி சொன்ன இபிஎஸ் எதிர்க்கட்சி தலைவர் ஆனதுக்கப்புறம், இவர் முதல்வர் ஆனதுக்கப்புறம், இவர் கோவிட் பற்றி கூட்டின கூட்டத்தில் அவரை கூப்பிட்டார். ஸோ இந்த பெருந்தன்மை வந்து இருந்தது. இன்னைக்கு வந்து ஸ்டாலின் வந்து அகில இந்திய ரீதியில் இந்தியா கூட்டணியில் ஒரு சக்தி மிகுந்த தலைவராக இருக்காருங்கிறது காரணம் என்னன்னா, எல்லா கட்சி தலைவர்களோடையும் அவருக்கு நல்ல உறவு இருக்குது, பண்பாடு மிக்க ஒரு தலைவர் அப்படின்னு இவரை பற்றி நினைக்கிறாங்க. அந்த அளவுக்கு இவருடைய நடவடிக்கை இருந்திருக்கு. அதனால இன்னைக்கு வந்து நாற்பதுக்கு நாற்பது சீட்டு வாங்கினதுங்கிறதுல வந்து இவங்களுடைய கொள்கை பிரகடனமும் அந்த கொள்கைப்படி இவங்க நடத்துறதுக்கான முயற்சிகளும், இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் எந்த கட்சிக்குமே கிடையாது. ஆனால் இவங்க தீவிரமாக முயற்சி பண்ணுறாங்க. உரிமை தொகை கொடுப்போம் நாங்கள், ரொம்ப சிரமத்துக்கு இடையில அந்த உரிமை தொகை வந்து பெண்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் என்னமோ மாதம் மாதம் செலவழிக்குது. அது இன்னைக்கு உள்ள நிலைமையில இவங்களுக்கு பெரிய பட்ஜெட் கட்டு. ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் ஒரு வார்த்தை கொடுத்து அந்த வார்த்தையை காப்பாற்றணும் அப்படின்னு நினைச்சு செய்கிறாங்க. அதே மாதிரி நான் முதல்வருங்கிற திட்டம் அந்த பையங்களுக்கு வந்து இப்போ பெண் மாணவிகளுக்கு வந்து ஸ்கூலில் வந்து நீங்கள் படித்து முடிச்சோன்னா காலேஜ் எஜுகேஷன் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஃப்ரீ அப்படி வரிசையாக இந்த மாதிரி திட்டங்கள் போட்டுக்கிட்டே இருக்கிறது வந்து ஒரு ஆட்சி மூணு வருஷம் ஆட்சியில் இருந்தவங்க மேலே அதிருப்தி வர்றது இயல்பு. ஆனால் அந்த அதிருப்தி எந்த குழுமங்கள் அதிருப்தியோடு இருக்குது, எந்த குழுமங்கள் திருப்தியோடு இருக்குது? அப்படி அதிருப்தியோடு இருக்க குழுமங்கள் வந்து அதிகமாக எண்ணிக்கையில் இருக்காங்களா ஓட் பேங்க்கில்? திருப்தி அடைஞ்சவங்க எண்ணிக்கை அதிகமாக இருக்கான்னு பார்த்தா இந்த எலெக்ஷன் ரிசல்ட் எதை காட்டுதுன்னா திருப்தி அடைஞ்சவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத காட்டுது, நம்பர் ஒன். ஆனால் நம்பர் டூ இன்னொன்று வந்து கவனத்தில் கொள்ள வேண்டியது, இவங்களுடைய மார்ஜின் வந்து பல இடங்களில் குறைஞ்சிருக்கு. அந்த ஆயிரத்தி இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்த மாதிரி மார்ஜின் வந்து இப்போ இல்லை அப்படிங்கிறதும், அதிமுக வந்து வீக் ஆகிட்டு போகிறது, இவங்க வந்து ஒரு பதினோரு பெர்சன்ட் ஏறக்குறைய இவங்க ஓட்டு வாங்கியிருக்காங்க பிஜேபி அப்படிங்கிறதும் கவனத்தில் கொள்ள வேண்டியது. அதில் வந்து மேம்போக்காக எடுத்துடக்கூடாது. எதனால வந்து பிஜேபி வளர்ந்துருக்கு, இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக யோசிச்சு பார்க்கணும். பணபலமா அது மட்டும்தானா, மற்ற பலங்கள் இருக்கின்றவா, இவங்களுடைய ஏடிஎம்கேவுடைய வீக்னஸா? இப்போ இவங்க டிஎம்கே வந்து இருபத்தஞ்சி பெர்சன்ட் ஏறக்குறைய அவங்களுடைய வாக்கு இன்றைக்கி வந்து இருபத்தி ஆறு புள்ளி சம்திங். அப்போ ரொம்ப அதிகமாக வாக்கு வங்கி வந்து உயரலை. இவங்க ரெண்டு பேரும் வந்து ரொம்ப பிரிஞ்சு பிரிஞ்சிருக்காங்கிறதுனால மட்டும் டிஎம்கே ஜெயிக்கலை. சில பேர் அப்படி நினைக்கிறாங்க. பல இடங்களை பாருங்க, அவங்க ரெண்டு பேர் ஓட்டையும் சேர்த்து பார்த்தாலும் அதை விட அதிகமாக தான் திமுக வாங்கியிருக்கு.
எல்லோருமே அண்ணாமலை நன்றி சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம் எல்லாருமே. ஆனால் பல இடங்களில் இவங்க ரெண்டு பேரும் ஏடிஎம்கே பிஜேபி ரெண்டும் சேர்ந்து வாங்கின ஓட்டை விட அதிகமாக வந்து திமுக வேட்பாளர்கள் பல இடங்களில் வாங்கியிருக்காங்க, சில இடங்களில் வாங்கலை. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, ரெண்டு பேரும் சேர்ந்தா அவங்க ரெண்டு பேரும் ஓட்டையை வச்சுக்கிட்டு இந்த ரெண்டையும் சேர்த்தா இவங்க திமுக தோத்துருங்கிறது சரியான கால்குலேஷன் கிடையாது. ஏன்னா இவங்க இன்னைக்கு வந்து இவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் சேர்த்து வந்து நியூட்ரல் பீப்புள் போட்டாங்கல்ல, அந்த ஓட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து விழும்போது அதே வாக்குகள் மொத்தமாக வந்திருக்குன்னு சொல்லி கணக்கு கிடையாது. இது மாதிரி பல கணக்குகள் இருக்குது. But I think it's a time for retrospection for D M K also. அவங்க பார்க்கணும் அது வந்து.
இதுல அண்ணாமலையினுடைய ரோல் அப்படின்றது இருக்கு இல்லையா? அண்ணாமலை சவால் விட்டாரு, பாருங்க ஒரு மிகப்பெரிய ஒரு சேஞ்ச் ஓவர் இருக்க போகுது, கொங்கு மண்டலத்துல வந்து நாங்க நாங்க கவுண்டை காட்டு காட்ட போறோம் அப்படின்னு சொன்னாரு. இன்னொரு பக்கம் இன்னொரு கம்ப்ளைண்ட் அவர் வச்சிருந்தாரு, செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தபடியே இங்க வந்து ஆலோசனை கொடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு.
ம்
இப்போ அது செந்தில் பாலாஜியினுடைய ஆலோசனை வெற்றி பெற்று விட்டதா அப்படின்ற
ஆமாம், அப்படிதான் அர்த்தமாகுது. ப்ளஸ் அண்ணாமலை அந்நேரம் சுவேஷன்லாம் சீரியஸாக இருக்குது. எலெக்ஷன் சமயத்தில் எல்லாரும் தான் அப்படி பேசுவாங்க. இவங்க நானூறு சீட்டுனாங்க, அவங்க இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு சீட்டுனாங்க இந்தியா கூட்டணி. அது மாதிரி இங்கே இவர் வந்து இருபத்தஞ்சு சீட்டை பிடிப்போம்னார் அண்ணாமலை. அது மாதிரி எல்லாரும் ஆளாளுக்கு பேசுவாங்க. ஆனால் ஸ்டாலின் அது மாதிரி பேசலை. தன்னுடைய கட்சி கூட்டத்தில் சொன்னார், நாற்பதுக்கு நாற்பதும் ஜெயிச்சு காட்டணும் நீங்கன்னு சொன்னாரே ஒழிய வெளியில் வந்து இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி நாங்கள் நாற்பதும் பிடிச்சிருவோம்லாம் சொல்லலை. ரொம்ப நிதானமான பேச்சாக இருந்தது முதல்வருடைய பேச்சு. உதயநிதி பேச்சும் வந்து ரொம்ப நிதானம். அவருடைய வயசுக்கு அவருடைய பேச்சு இந்த எலெக்ஷன் கூட்டத்தில் வந்து ரொம்ப நிதானமான பேச்சாக இருந்தது, சந்தேகமே இல்லாமல்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தன்னை சோதித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கு இந்த இடத்துல.
எடப்பாடி தன் தனி முயற்சியில் வெற்றி கண்டு விட்டார். அண்ணாமலை தோத்துட்டார், ஓபிஎஸ் தோத்துட்டார். அவருடைய தனி முயற்சி வெற்றி அடைஞ்சிருச்சு. ஆனால் கட்சி வந்து பலம் இழந்து போச்சு. அவர் அதை பார்க்கணும். அவர் கட்சியுடைய பொதுச் செயலாளர். அவருக்கு இன்னைக்கு கொஞ்சம் வலிமை குன்றி இருக்கு கட்சிக்குள்ளங்கிறது நிஜம்தான். அவருடைய மேற்கு மண்டலத்திலேயே வந்து அதிகமாக அவங்க பண்ண முடியலையே. அதுவும் மேற்கு மண்டலத்தில் சில இடங்கள்ல அவங்களோட பிஜேபி அதிகமான வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு.
ஒரு பாசிச கட்சியை ஒரு கூட்டணி ஆட்சி வந்து கட்டுப்படுத்துமா?
அவர் வழி இல்லாமல் கட்டுப்பட்டு போய் நிற்பாங்க. வாஜ்பாய் வந்து என்ன, இதில் வந்து யாருமே வந்து ஏஞ்சலும் கிடையாது, யாருமே சேட்டனும் கிடையாது, எல்லாருமே மென் தான். வாஜ்பாய் வந்து நல்ல பண்பு நலன்கள் அதிகமாக உள்ள ஒரு மனிதர். ஆனால் அவர் வந்து ஒரு ஆர்எஸ்எஸ்லேருந்து வந்தவர் தான். அவருக்கு வந்து ஆர்எஸ்எஸ் உடைய எல்லா கொள்கைகளையும் வந்து ஆள்வதற்கு சரிபட்டு வராது, நம்ம ஆட்சியில் கையில் இருக்கணும், சில விஷயங்களை நீக்கு போக்கா இருக்குன்னு நினச்சார்.
மோடி அது மாதிரி நினைக்கல. நாங்கள் என்ன சொல்கிறதோ ஆர்எஸ்எஸ் அதான் எங்களுடைய கொள்கை, செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதனால ஆர்எஸ்எஸ் சந்தோஷப்பட்டாங்க அவர் மேலே. ஆனால் நெட் ரிசல்ட் என்னாச்சுன்னா, அதுக்கப்புறம் அவர் வந்து தடி எடுத்தவன் தண்டல்காரன்னு ஆரம்பிச்சார். நான் வச்சது தான் வல்லான் வகுத்ததே வாய்க்கால் அப்படின்னு சொல்லி மோடி ஆர்எஸ்எஸ்ஸை மீறி போக ஆரம்பிச்சிட்டார். இது இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு காரியம் தான். நீங்கள் மனித உளவியல் தத்துவத்துப்படி பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு மனிதருக்கு நீங்கள் அதீத நம்பிக்கை கொண்டு அதிகமான அதிகாரங்களை கொடுக்கிறீர்களோ அந்த அதிகாரத்தை பெருவா பெற்ற பின்னால் அவர் முதலில் தனக்கு தன்னுடைய பயனுக்காகத்தான் பயன்படுத்திக் கொள்வார். இதுதான் உலக சரித்திரம். அதே மாதிரி தான் மோடி வந்து பண்ணிட்டாரு. அப்போ ஆர்எஸ்எஸ் வந்து now finds himself to be an inconvenient person. அப்போ மோடி வந்து ஆனால் இன்னும் தீவிரமாக ஆர்எஸ்எஸ் உடைய ஆதரவாளராக சில காரியங்கள் செய்கிறதன் மூலம் ஆர்எஸ்எஸ் உடைய சப்போர்ட்டை மறுபடியும் வாங்கணும்னு பார்க்கலாம். ஆனால் அப்படி வாங்கணும்னு பார்த்தா இவர் முதல் பிரதம மந்திரியாக இருந்தார்னா மற்ற கட்சிகள் அதுக்கு வந்து அனுமதிக்க மாட்டாங்க. அதனால Indian politics is going to be very interesting. இன்னும் கொஞ்சம் நாளைக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
மோடி கத்தி மேல நடக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஆமாம், அவருக்கு மோடி வந்து you cannot take him for granted. இது வெரி ஷ்ரூடு பாலிட்டிஷியன், அதை மறந்துடக்கூடாது நம்ம வந்து. ஸோ
ஈஸியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப அச்சப்படவும் தேவையில்லை.
ஆமாம், that's it.
நன்றி நன்றி சார், நன்றி சார்.
ஓகேங்க, வணக்கம் வணக்கம்.